மதுரை சோழவந்தான் ஜெனகை மாரியம்மன் கோவில் வைகாசி திருவிழா. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் அக்னிச்சட்டி எடுத்து நேர்த்திக்கடன். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருள்மிகு ஜெனகை மாரியம்மன் கோவிலில் கடந்த 10ஆம் தேதி வைகாசி பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முக்கிய திருவிழாக்களில் ஒன்றான பால்குடம் அக்னிச்சட்டி எடுக்கும் திருவிழா இன்று நடந்தது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வைகை ஆற்றுக்கு சென்று பூஜை செய்து பால்குடம் மற்றும் அக்னிச்சட்டி எடுத்து அங்கிருந்து கோவில் முன்புள்ள 3 மாத கொடிக்கம்பத்தை சுற்றி 4 ரத வீதி வலம் வந்து நேர்த்திக்கடனை செலுத்தினார்கள். நேற்றிரவு முதல் பக்தர்கள் பால்குடம் அக்னிச்சட்டி எடுத்து வந்தனர். நேர்த்திக்கடனுக்காக உருவ பொம்மை, ஆயிரக்கண் பானை, 21 அக்னிச்சட்டி, கரும்பு தொட்டில் குழந்தை எடுத்து வருதல், கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி வருதல், அலகு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். தமிழகம் முழுவதிலிருந்தும் பக்தர்கள் மற்றும் அண்டை மாநிலங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பேர் வருகை புரிந்து திருவிழாவை கண்டு களித்தனர். பால்குடம் அக்னிச்சட்டி நிகழ்ச்சியை முன்னிட்டு தண்ணீர் பந்தல்கள், அன்னதானம் ஆகியவை பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். இரவு வைகை ஆற்றிலிருந்து பூப்பல்லக்கில் அம்மன் பவனி வந்து கோவிலை வந்தடைவார்.